துபாயில் பார்க்கிங் சர்வீஸ் கம்பெனியில் பணிபுரிய வேலட் பார்க்கிங் டிரைவர்கள் தேவை. இந்த வேலைக்கு 1400 திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 32,000 வரை கிடைக்கும். மேலும் டிப்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை நேரத்தில் உணவு வழங்கப்படும். மேலும் தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல், யூனிஃபார்ம், ஷூ ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படும். இந்த வேலையில் பணிபுரிய வயது வரம்பு 25 முதல் 40 வரை இருக்க வேண்டும். ECNR passport மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். அடிப்படை ஆங்கிலத்தில் பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். UAE licence உள்ளவர்களும் இந்தியா மற்றும் கல்ஃப் லைசன்ஸ் உள்ளவர்களும் விண்ணப்பிக்கலாம். மேலும் 2 ஆண்டுகளுக்கு மேல் டிரைவிங் அனுபவம் அவசியம். இந்த வேலைக்கு 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, licence copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.